ஸ்ரீயை கண்டுபிடிச்சு ஒரு வழியாக மீட் எடுத்திருக்கிறார் லோகேஷ் கனகராஜ் மற்றும் எஸ் ஆர் பிரபுவோட பங்களிப்பும் இருக்கிறதா சொல்கிறாங்க. லேட்டஸ்ட்டாக மே கம்மினா வீடியோலாம் போட்டிருக்காரு.
ஸ்ரீ வந்து நல்ல நடிகர், மெத்தட் ஆக்டர்னு சொல்லுவார்ல, அந்த மாதிரி வந்து நல்ல கதைகளை தேர்ந்தெடுத்து நடிக்கக்கூடிய ஒரு நடிகர். டோட்டலாக பார்த்தீங்கன்னா தமிழ் ரசிகர்கள் எல்லாருமே ஸ்ரீயை மீட்டெடுங்க மீட்டெடுங்கன்னு குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பலவிதமான கஷ்டங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள், இன்னல்கள், துன்பங்கள், கேவலங்கள் எல்லாத்தையும் தாண்டி தான் வந்து ஒருத்தர் வந்து ஒரு பெரிய இடத்துக்கு வர முடியுது. இன்னைக்கு சினிமா துறையில் அப்படி தான் இருக்குது. ஒரு ப்ரெஷர், நீங்கள் ஒரு விஷயத்தை திருப்பி திருப்பி நீங்கள் நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது ஒரு அழுத்தத்தை உங்களுக்கு கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு அழுத்தம் ஏதோ ஒரு சூழ்நிலையில் வந்து ஸ்ரீக்கு இருந்திருக்கலாம். அந்த சூழ்நிலையில் யாராவது ஆரம்ப காலத்திலே ஸ்ரீயை மீட்டெடுத்திருக்கலாம் அப்படின்னா மீட்டெடுத்திருக்க முடியும் நிச்சயமாக. இப்போ அவருடைய வீடியோ எல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியில் வர ஆரம்பிச்சுட்டு அவரை ஸ்ரீயே பேசி வீடியோலாம் வெளியிட்டிருக்காரு. ஒரு மெடிக்கல் கவுன்சிலிங் கொடுத்தீங்கன்னா அந்த சூழ்நிலையிலேருந்து அவங்களை நம்ம வெளியில கொண்டு வந்துடலாம். அந்த மெடிக்கல் கவுன்சிலிங் கொடுக்க கூட யாருமே இல்லையா,
யாருமே ஸ்ரீ குறித்து தேடலை காணோம் அப்படிங்கும்போது ஒரு கட்டத்தில் சோஷியல் மீடியாவில் வீடியோ வரும் தானே தேடவே ஆரம்பிக்கிறாங்க சார். லோகேஷ் எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லி தானே கண்டுபிடிக்க போறாரு.
என்னென்னமோ வீடியோலாம் போட ஆரம்பிச்சிட்டாரு. அந்த அளவுக்கு அவர் மனசுல பாதிப்பு. இதெல்லாம் வெளியில வரும்போது அவர் முடியெல்லாம் பார்த்தீங்கன்னா பாவம் எப்படி வளர்த்துருந்தார். அதாவது அது முடி வளர்த்துருந்தது பிரச்சனை இல்லை, அது ஏதோ ஒரு மஞ்சள் கலர் மாதிரி ஒரு பெயிண்ட் அடிச்சு ஆளே வந்து அப்புறம் உருக்குலைஞ்சு போய் இவர் தான் ஸ்ரீயா. ஸ்ரீ நடிக்க முடியாத சூழ்நிலையில வருமானம் இல்லாத காலகட்டங்கள்ல எஸ் ஆர் பிரபு அவருடைய நிறுவனத்துல கதை இலாக்கான்னு ஒன்று இருக்கும்ல, அதுல ஸ்ரீக்கு ஒரு முக்கிய பொறுப்பு கொடுத்து மாசம் மாசம் கிட்டத்தட்ட அறுபதாயிரம் ரூபாய் கிட்ட சம்பளம்லாம் கொடுத்து வச்சிருந்திருக்காங்க. இது எல்லாம் மீறி பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வந்து காணாம போயிட்டாரு. இன்னைக்கு வந்து அவரை அடையாளம் கண்டுபிடிச்சிட்டாங்க. அதுக்கு முக்கிய பங்கு வந்து லோகேஷ்.
அப்படியே லோகேஷுமே அப்படி நண்பனை எங்கிட்ட கூட்டு வந்துட்டு அவர் பாட்டு ஃப்ளைட்டை போட்டு கிளம்பிட்டாரு. லோகேஷ் ஹீரோவாக அவதாரம் எடுக்கிறார்.
ஸ்ரீயை மீட்ட கையோட லோகேஷ் வந்து தாய்லாந்துக்கு கிளம்பிட்டாரு. லோகேஷ் வந்து கூலிக்கு அப்புறம் சன் பிக்சர்ஸ்க்கே ஒரு படம் பண்ண போறாரு. அந்த படத்துல பாத்தீங்கன்னா லோகேஷே கதாநாயகனா நடிக்க போறாரு. அருண் மாதேஸ்வரன் அந்த படத்தை டைரக்ட் பண்ண போறாரு. ரொம்ப முக்கியம் என்னன்னா,
வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் சினிமா விமர்சகர் மற்றும் Oscar movies producer Balaji Prabhu sir. Sir வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி சார் இருக்கீங்க? நடிகர் ஸ்ரீ எல்லாருமே பரிதாபப்பட்ட ஒரு பெயர். எல்லாருமே பார்த்து என்னடா என்ன மாதிரி படம், நல்ல படமாக நடிக்கிறார்ல, சூப்பர், இந்த பையன் கம்மியான படங்கள் பண்ணியிருந்தாலும் கதை தேர்வு சூப்பராக இருக்குது அப்படின்னு பலரும் பார்த்த ஸ்ரீ திடுதிடுப்புன்னு என்னடா ஸ்ரீ இப்படி ஆயிட்டாரா அப்படிங்கிற மாதிரி, எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன்னு ஒரு காமெடிக்கு சொல்கிறத போய் உண்மையிலே இப்படி ஆயிட்டாரா அப்படின்னு சோகத்தில் பலரும் இருந்தாங்க. ஸ்ரீயை கண்டுபிடிச்சு ஒரு வழியாக மீட் எடுத்திருக்கிறார் லோகேஷ் கனகராஜ் மற்றும் எஸ் ஆர் பிரபுவோட பங்களிப்பும் இருக்கிறதா சொல்கிறாங்க. லேட்டஸ்ட்டாக மே கம்மினா வீடியோலாம் போட்டிருக்காரு, சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்காரு. பார்த்தீங்களா என்ன நடந்தது சார்?
ஸ்ரீ வந்து நல்ல நடிகர், மெத்தட் ஆக்டர்னு சொல்லுவார்ல, அந்த மாதிரி வந்து நல்ல கதைகளை தேர்ந்தெடுத்து நடிக்கக்கூடிய ஒரு நடிகர். நாலஞ்சு படம் தான் நடிச்சிருக்காரு. ஆனால் நாலஞ்சு படம் நடித்த ஸ்ரீக்கு அவர் உடம்பு சரியில்லாமல் இருக்காரு, மனநிலை சரியில்லாமல் இருக்காரு, பிரச்சனையில் இருக்காருன்னு தெரிஞ்ச உடனே டோட்டலாக பார்த்தீங்கன்னா தமிழ் ரசிகர்கள் எல்லாருமே ஸ்ரீயை மீட்டெடுங்க மீட்டெடுங்கன்னு குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சிலருக்கு தான் இந்த மாதிரியான ஒரு அன்பு கிடைக்கும். தமிழ் ரசிகர்களோட அந்த அளவுக்கு வந்து ஸ்ரீ கனெக்ட் ஆயிருக்கு அப்படி தான் நம்ம சொல்லணும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு நடிகர் அப்படின்னும் போது பலவிதமான கஷ்டங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள், இன்னல்கள், துன்பங்கள், கேவலங்கள் எல்லாத்தையும் தாண்டி தான் வந்து ஒருத்தர் வந்து ஒரு பெரிய இடத்துக்கு வர முடியுது. இன்றைக்கி சினிமா துறையில் அப்படி தான் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு ஒருத்தன் பிரபலமாக ஆயிட்டான், ஒரு பிரபல நடிகனாக வந்துட்டான் அப்படின்னா பல பேர் பல நேரங்களில் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு கூட்டம் அவங்கள சேர்ந்துருது. அந்த கூட்டம் யார், எங்கேருந்து வந்தாங்க, இவங்கெல்லாம் எப்படிப்பட்ட நபர்கள், இவங்களோட பழகலாமா கூடாதா அப்படின்னு தெரியாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா மெஸ்மரிசம் மாதிரி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மனசை மாற்ற வேலை மாதிரி கூட வந்து மச்சான் மாமா அப்படிங்கிற மாதிரி எல்லா விதமான எப்படி சொல்கிறது பேச்சுக்களும் பேசி மயக்கி கூடவே இருந்து அவங்க சாப்பிடுவாங்க. அதிகபட்சம் என்ன தெரியுமா, ஓசிக்குடி. இதுதான் உண்மை. பல நேரங்களில் சினிமாவில் இது நடக்குது. பல நடிகர்கள், பல இயக்குநர்கள், பல பேர் வந்து நல்லா லைம் லைட்டில் வந்து அதுக்கப்புறம் காணா போகிறாங்க பார்த்தீங்களா. அதுக்கு காரணமே இதுதான். கூட ஒரு கூட்டம் வரும்போது அந்த கூட்டம் அந்த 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 நபரை வந்து முழுசாக அழிச்சிட்டு போயிடுறாங்க. அப்படி ஒரு சூழ்நிலையில் வந்து ஸ்ரீ மாட்டிட்டார் அப்படி தான் நினைக்கிறேன். ஸ்ரீயை பொறுத்த வரைக்கும் நம்ம நல்ல நடிகராக இருக்கோம், நல்ல படங்கள் நடிக்கிறோம், நம்ம நடித்த படங்கள் எல்லாமே நல்ல படங்களாக இருக்குது. மாநகரத்துலேருந்து வழக்கு எண்ணிலிருந்து இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம், இருக்கப்பட்டு எல்லா படங்களுமே நல்லா நடிச்சிருக்கோம். ஆனாலும் நமக்கு வந்து அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் வரலையே அப்படிங்கிற ஒரு வேதனை, அது வந்து ஒரு மன அழுத்தம் மாதிரி தான். அது வந்து ஒரு டிப்ரெஷன் பாயிண்ட்டு, ஒரு ப்ரெஷர். நீங்கள் ஒரு ஒரு விஷயத்தை திருப்பி திருப்பி நீங்கள் நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது ஒரு அழுத்தத்தை உங்களுக்கு கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு அழுத்தம் ஏதோ ஒரு சூழ்நிலையில் வந்து ஸ்ரீக்கு இருந்திருக்கலாம். அந்த சூழ்நிலையில் யாராவது ஆரம்ப காலத்திலே ஸ்ரீயை மீட்டெடுத்திருக்கலாம் அப்படின்னா மீட்டெடுத்திருக்க முடியும் நிச்சயமாக. இப்போ அவருடைய வீடியோ எல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியில் வர ஆரம்பிச்சுட்டு அவர் ஸ்ரீயே பேசி வீடியோலாம் வெளியிட்டிருக்காரு. ஸோ அதாவது வந்து ஒரு குறுகிய காலத்தில் வந்து அவருடைய அந்த அந்த சூழ்நிலையிலேருந்து வெளியில் கொண்டு வந்து இன்னைக்கு வந்து அவர் ஒரு நல்ல நிலைக்கு வந்துட்டார் அப்படின்னா ஆரம்ப காலகட்டத்திலே வந்து இதை சரிப்படுத்தியிருக்கலாமா அப்படின்னா ஈஸியாக, இன்னும் ஈஸியாக இதை சரிப்படுத்தியிருக்கலாம். ஸ்ரீ ஸ்ரீயினுடைய டிப்ரெஷன் பாயிண்ட் எப்படின்னா, அதாவது வந்து யாராவது கவனிச்சிருக்கணும், இந்த மாதிரி வந்து ஸ்ரீ வந்து இருக்காரு, அவருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, நம்ம நம்ம வந்து ஏதாவது விதத்தில் அவர் உதவி செய்யணும், ஒரு கவுன்சிலிங் கொடுக்கணும். வேற ஒன்றுமே இல்லை. இப்போ கொடுத்தது என்ன, ஒரு கவுன்சிலிங், ஒரு மெடிக்கல் கவுன்சிலிங் கொடுத்தீங்கன்னா அந்த சூழ்நிலையிலேருந்து அவங்கள நம்ம வெளியில் கொண்டு வந்துடலாம். அந்த மெடிக்கல் கவுன்சிலிங் கொடுக்க கூட யாருமே இல்லையா அப்படிங்கிறது தான் இங்கே பரிதாபமான நிலை.
இல்லை, அவர் காணாமல் போகிறாரு. அவர் காணாமல் போயிட்டாருங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கே யாரும் இல்லாமல் இருந்திருக்காரு. இப்போ ஒருத்தர் நல்லா பேசிட்டு இருக்காரு, நாலு நாளாக ஒருத்தர் காணாம அப்படின்னா காணாமல் என்னாச்சுன்னு சொல்லி கேட்போம். அந்த அந்த மாதிரி கூட கான்டாக்டில் இல்லாத அளவுக்கு ஸ்ரீ காணாமல் போயிட்டாரு. ஏன்னா அந்த அளவுக்கு அவருக்குன்னு ஒரு சினிமா நட்பு வட்டாரம் இருந்திருக்கும், சினிமா இருந்திருக்கும், வெற்றி படங்கள் இருந்திருக்காரு, ஒரு நட்பு. யாருமே ஸ்ரீ குறித்து தேடலை, காணாம் அப்படிங்கும்போது ஒரு கட்டத்தில் சோசியல் மீடியாவில் வீடியோ வந்தானே தேடவே ஆரம்பிக்கிறாங்க சார். லோகேஷ் எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லி தானே கண்டுபிடிக்க போறாரு.
இல்லை இல்லை லோகேஷை வந்து நம்ம எதுவுமே குறை சொல்ல முடியாது. ஏன்னா வந்து இன் இன்னைக்கு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்டார் இயக்குனராக இருக்கார்.
ரொம்ப பிஸியான டேரக்டர்.
அவர் ரஜினி படத்துலேருந்து கமல் படத்துலேருந்து இன்னும் பல படங்களை பண்ணுறதுனால அவரால் வந்து பர்டிகுலராக கான்சென்ட்ரேட் பண்ணி ஸ்ரீயோட என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு கேட்க முடியுமானா அது ஒரு சாத்தியம் கம்மி தான். ஆனால் ஸ்ரீயோட கூட ஒரு நன்கு நெருங்கிய நண்பர்கள் இருப்பாங்க. யாராக இருந்தாலும் எந்த மனிதராக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு நட்பு வட்டாரம்னு ஒன்று இருக்கும். அந்த நட்பு வட்டாரத்தில் இருக்கவங்க ஸ்ரீ எங்கே, ஏன் காணலை, நாலு நாள் நீங்கள் கேட்ட மாதிரி நாலு நாளாக இல்லை, அஞ்சு நாளாக இல்லை, ஒரு வாரமாக இல்லை, ஒரு மாசமாக இல்லை அப்படின்னா எங்கே தான் போனார் ஸ்ரீ அப்படிங்கிறது தேடுதல் வந்து யாருக்குமே இல்லாமல் போச்சா? அப்போ அப்படிப்பட்ட நண்பர்களோடு அவர் பழகிட்டு இருந்தாரா? நான் சொன்ன மாதிரி இந்த சினிமா பிரபலமானதுக்கப்புறம் ஒரு வட்டமான ஒரு ஆட்கள் வருவாங்கன்னு சொன்னேன்ல, அந்த மாதிரி ஆட்கள் அவரை சூழ்ந்து இருந்தாங்களா? இதெல்லாம் நமக்கு தெரியல. ஆனால் ஒன்று ரெண்டு நல்ல நண்பர்கள் வந்து சோசியல் மீடியாவில் எந்த அளவுக்கு ஸ்ரீயை கண்டுபிடிக்க முடியுமோ அதுக்கான முயற்சிகள்லாம் செஞ்சுருக்கிறாங்க, நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் யாருமே க கவலைப்படாத ஒரு சூழ்நிலையில் ஸ்ரீ எங்கேயோ நார்த் இந்தியாவில இருந்திருக்கார். ஸ்ரீ நார்த் இந்தியாவில இருந்து என்னென்னமோ வீடியோலாம் போட ஆரம்பிச்சிட்டார். அந்த அளவுக்கு அவர் மனசில் பாதிப்பு. இன்னைக்கு சமைச்ச சாப்பாடு இதை போடுறேன் அதை போடுறேன், அவர் day to day to day life routine போடுறது, அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஆபாச வீடியோ போடுறது, இன்னும் என்னென்னமோ சம்மந்தம் இல்லாமலாம் ஸ்ரீ போட ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது வந்து சோசியல் மீடியாவில், இன்ஸ்டாகிராமில். அப்படி இருக்கும்போது இது இதெல்லாம் வெளியில் வரும்போது அவர் முடியெல்லாம் பார்த்தீங்கன்னா பாவம் எப்படி வளர்த்துருந்தார். அதாவது அது முடி வளர்த்துருந்தது பிரச்சனை இல்லை, அது ஏதோ ஒரு மஞ்சள் கலர் மாதிரி ஒரு பெயிண்ட் அடித்து ஆளே வந்து இப்போ உருக்கொலைஞ்சு போய் இவர் தான் ஸ்ரீயா, மாநகரத்தில் நடித்த நடிகர் தான் இவரா அப்படி கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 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 அடையாளம் தெரியாத நபராக வந்து ஸ்ரீ மாறி எத்தனையோ வேதிகள் தனியாக இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த நார்த் இந்தியாவில் யாருக்கு அவர் உதவி செஞ்சாங்க, என்ன எப்படி அவருக்கு காசு வந்துச்சு, இது எதுவுமே தொடர்பு இல்லாமல் துண்டிக்கப்பட்ட ஒரு நிலையில் வந்து ஸ்ரீ இருந்தார். அந்த நிலையில் எப்படியோ ஏதோ ஒன்று சோசியல் மீடியாவில் போட போய் அது வெளியில் வரவை வரப்போய் அது வந்து மக்கள் வந்து பார்க்க அது அதன் மூலமாக வந்து ஸ்ரீ என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறத முயற்சி எடுத்து இன்றைக்கி வந்து லோகேஷ், அப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்ஆர் பிரபு, எஸ்ஆர் பிரபு மேலேயும் நிறைய குற்றச்சாட்டுகள்லாம் அந்த நேரத்தில் வந்து சோசியல் மீடியாவில் வந்துச்சு. அதாவது வந்து சம்பளம் கொடுக்கல ஸ்ரீக்கு அப்படிங்கிறதெல்லாம் அதெல்லாம் உண்மை கிடையாது. அதாவது வந்து நிச்சயமாக அப்படிப்பட்ட நிறுவனம் கிடையாது எஸ்ஆர் பிரபு நிறுவனமெல்லாம். அவரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீயோட தங்கை கல்யாணத்துக்கு இன்னும் பல உதவிகள் வந்து ஸ்ரீக்கு செஞ்சுருக்காங்க. ஸ்ரீ நடிக்க முடியாத சூழ்நிலையில் வருமானம் இல்லாத காலகட்டங்களில் எஸ்ஆர் பிரபு அவருடைய நிறுவனத்தில் கதை இலாக்கான்னு ஒன்று இருக்கும்ல, அதில் ஸ்ரீக்கு ஒரு முக்கிய பொறுப்பு கொடுத்து மாதம் மாதம் கிட்டத்தட்ட அறுபதாயிரம் ரூபா கிட்ட சம்பளம்லாம் கொடுத்து வச்சிருந்துருக்காங்க. ஸோ இது எல்லாம் மீறி பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வந்து காணாமல் போயிட்டார். இன்னைக்கு வந்து அவரை அடையாளம் கண்டுபிடிச்சிட்டாங்க. அதுக்கு முக்கிய பங்கு வந்து லோகேஷ். லோகேஷ் வந்து தன தனக்கு இருந்த பெரிய பெரிய வேலைகளையெல்லாம் விட்டுட்டு ஸ்ரீ வந்து நம்மளோட பணியாற்றியவர், ஸ்ரீ நம்மளுடைய நண்பர், நமக்கு நிச்சயமாக வந்து ஸ்ரீக்கு நம்ம உதவி செய்யணும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்தோட லோகேஷ் கனகராஜும் எஸ் ஆர் பிரபுவோட பங்கும் இதில் இருக்குது. ரெண்டு பேரும் சேர்ந்து தேடி அவர் எங்கே இருக்காருங்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்க. சில நாட்களுக்கு முன்னாடி, ஏன் ஒன்று ரெண்டு மாதங்களுக்கு முன்னாடியே அவர் கண்டுபிடிச்சிட்டாங்க. அவர் ஆனால் இங்கே கொண்டு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க, கவுன்சிலிங் கொடுக்குறாங்க. அந்த கவுன்சிலிங் கொடுக்கும்போது எங்கே இருக்கார் அப்படின்னு எதுவுமே தெரியாமல் வச்சுருந்தாங்க. இன்னைக்கு வந்து ஸ்ரீ வந்து சோசியல் மீடியாவில் பழையபடி பேசும்போது எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, ஸ்ரீ நல்ல நிலைமைக்கு வந்துட்டாருன்னு. இன்னும் இன்னும் ஒரு ஒரு படி வந்து அதாவது வந்து ஒரு ஒரு நாவல் கூட இப்போ எழுதியிருக்காரு. may eye come in ஒரு novel எழுதியிருக்காரு. முதல் நாவலாக அவர் எழுதியிருக்காரு. அதை வந்து நீங்கள் வாங்கி படிங்கன்னு அந்த வீடியோவை அவரே வெளியிட்டிருக்காரு. ஸோ முற்றிலும் ஸ்ரீ வந்து இன்னைக்கு வந்து மனநலம் தேறிட்டாருங்கிறது வந்து இதுலேருந்து தெரிய வருது. இந்த மாதிரியான சூழ்நிலையிலேருந்து ஸ்ரீ எப்படியோ மீட்டெடுக்கப்பட்டார். பல நேரங்களில் பல நடிகர்கள் மீட்டெடுக்க முடியாமல் போயிடுறாங்க. இந்த இடத்துல நம்ம இன்னொரு விஷயம் சொல்லலாம். விஷால் வெளிப்படையாகவே பேசுவோம். விஷாலோட நிலைமை இன்னைக்கு எப்படி இருக்குது, அதாவது வந்து எப்படி சொல்றதுனே தெரில. அந்த அளவுக்கு வந்து விஷால் உடல்நிலையே பாதிக்கப்பட்டிருக்கு. அதாவது விஷாலுக்கு உடம்புல ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு விஷால் சொன்னால் கூட உண்மையான தகவல் என்ன அப்படின்னா, விஷால் வந்து உடம்பு உடல் ரீதியாக பாதிப்படைந்திருக்கிறார், மன ரீதியாக பாதிப்படைந்திருக்கிறார். இதுதான் உண்மை. ஃபைனான்சியலாக பல தோல்விகள், பல சிக்கல், பல பிரச்சனைகள், கடன் தொல்லை எல்லாமே இன்னைக்கு விஷாலுக்கு இருக்குது அப்படிங்கிறது தான் வெளிப்படையான ஒரு உண்மை. அது காரணமாக இருந்தது யாரு? உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், பலருக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அவர் கூட வந்து நெருக்கமான இரண்டு நபர்கள் இருந்தாங்க, பேர் வேண்டாம். அந்த நெருக்கமான இரண்டு நபர்கள் அவர்களுடைய சூழ்ச்சி வலையில் விஷால் எத்தனை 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 வகையில் வீழ்த்தப்பட்டார்னு தெரியும். அவங்களுக்காண்டி ஒரு படமே நடிச்சு கொடுத்தார். அப்படியெல்லாம் பண்ணக்கூடிய பண்ண நிலைமையில இன்னைக்கு வந்து விஷால் வந்து தனித்து விடப்பட்டார். இன்னைக்கு விஷாலுக்கு ஆறுதலாக யாராவது இருக்காங்கன்னா நிச்சயமா ஆர்யா மாதிரி, சந்தானம் மாதிரி சினி சினிமா துறையில நல்ல மக்கள்லாம் இருக்கிறாங்க, நல்ல நண்பர் நண்பர்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் இன்னைக்கு விஷாலை வந்து மறுபடியும் பழைய நிலைமைக்கு விஷாலை கொண்டு வரணும்னு முயற்சி எடுக்கிறாங்க. ஸ்ரீ எப்படி பாதிக்கப்பட்டாரோ அதே மாதிரி விஷாலும் பல நேரங்களில் பாதிக்கப்பட்டு இன்னைக்கு வந்து ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கார் விஷால். ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலையில உதவி செய்யறதுக்கு ஒரு ரெண்டு மூணு பேர் நல்லவங்க இருக்காங்க பாருங்க. அந்த நல்ல என் நண்பர்கள் வந்து எல்லா இடத்துலையுமே எல்லாருக்குமே இருப்பாங்க.
இப்போ அந்த ஸ்ரீ வந்து இல்லாமல் போயிருக்கலாம் அல்லது காணாமல் போயிருக்கலாம், ஒருவேளை ஒட்டுமொத்தமாக அவர் இறந்தே போயிருக்கலாம். ஏன்னா அந்த சூழலை நோக்கி தான் பயணிச்சிருந்தார். இந்த வீடியோக்கெல்லாம் பார்க்கும்போது நமக்கே இப்போ அதில் ஸ்ரீயா இது என்ன இப்படி ஆகிட்டார் ஐயோ அப்படின்னு ரொம்ப மனசு வேதனையாக இருந்தது. அந்த நிலைமையிலேருந்து முதல்ல மீட் எடுத்த லோகேஷ் கனகராஜ் அல்லது எஸ் ஆர் பிரபு அவங்க தான் மீட் எடுத்தா சொல்கிறாங்க. அதற்கு உண்மையிலேயே ஒரு பெரிய ஒரு பாராட்டுகள் சொல்லி ஆகணும் சார். ஏன்னா போனது போகட்டும், கடந்து கண்டுக்காமல் விட்டுருக்கலாம். ஆனால் அதை
இல்லை இல்லை நான் இந்த இடத்துல ஒரு விஷயத்த சொல்கிறேன். அதாவது நல்ல நண்பன் அப்படின்னு இருக்கான் பார்த்தீங்களா, அவன் என்றைக்குமே நண்பன் இன்னொரு ந நண்பனை கை விட்டதா சரித்திரமே கிடையாது. நம்ம ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா மஞ்சுமல் மா பாய்ஸ்னு ஒரு படம் வந்துச்சு பார்த்தீங்களா. அந்த படத்தில் அந்த ஒரு மஞ்சுமல்ன்ற ஊர்லேருந்து ஒரு ஏழு எட்டு இளைஞர்கள் வந்து கொடைக்கானலுக்கு டூர் போகிறாங்க. அங்கே வந்து குணா கேவ்னு ஒன்று, அதான் குணா குகையை வந்து பார்க்கணுன்னு ஆசைப்பட்றாங்க. ஆனால் அங்கே வந்து போக முடியாது, தடுக்கப்பட்ட ஏரியான்னு சொல்லும்போது வேலி தாண்டி உள்ளே போய் சுற்றி பார்த்துட்டு இருக்கும்போது ஒருத்தர் மா மட்டும் பார்த்தீங்கன்னா புதகொழி மாதிரி ஒரு ஒரு இதுக்குள்ளே எத்தனை அடி ஆழம்னே தெரியாது, டக்குன்னு பார்த்தீங்கன்னா உள்ளே போயிடுறாரு. உள்ளே போனால் எல்லாருமே ஷாக் ஆகிறாங்க, ஐயோ கூட வந்தவன் உள்ளே போயிட்டானே அப்படின்னோடனே அவங்க வந்து அவரை மீட்டெடுக்கிறதுக்கு என்னென்னமோ பண்ணுறாங்க. ஆனால் அவங்களால முடியல. அதுக்கப்புறம் பா பார்த்தீங்கன்னா அங்கே வந்தவங்க போலீஸ்லேருந்து தீயணைப்பு படையிலேருந்து எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, இந்த குகைக்குள்ளே இது வரைக்கும் ஒரு நாலஞ்சு பேர் போயிருக்காங்க. ஆனால் யாருமே மீட்டெடுக்கப்பட்டதில்லை. போனது போனது தான், அவங்கள எந்த காலத்துலையுமே மீட்டெடுக்க முடியாது, அவ்வளோதான், நீங்கள் மறந்துடுங்க, நீங்கள் வந்து ஊருக்கு கிளம்பிடுங்க அப்படிங்கிற அந்த ஏழு எட்டு நண்பர்கள்ட்ட சொல்கிறாங்க. ஆனால் அந்த ஏழு எட்டு நண்பர்கள், நாங்கள் எந்த காலத்துலேயுமே வந்து என்னுடைய நண்பன் இல்லாமல் நாங்கள் போக மாட்டோம், நாங்கள் எட்டு பேரோட வந்தோம், இந்த எட்டு பேரோட என்னோட நண்பனோட தான் நாங்கள் திரும்பி போவோமே தவிர அவர் இல்லாமல் நாங்கள் போக மாட்டோம் அப்படின்னு பிடிவாதமாக மழையிலையும் பல இன்னல்களையும் அவங்களுடைய பெருமுயற்சியில தான் வந்து அந்த நண்பனே காப்பாற்றப்பட்டான். இந்த கதை பெரிய லெவலில் ஓடிச்சு
அதனால ஒரு திரைப்படம் தானே சார் அது. ஒரு திரைப்படத்துக்கு அப்படி ரிஸ்க் எடுத்தாங்க. நிஜ வாழ்க்கையில்
சார். அந்த கதையில் இன்னைக்கு திரைப்படமாகவே இருக்கட்டுமே, திரைப்படம் ஏன் இவ்வளோ பெரிய வெற்றி அடைஞ்சிச்சு?
நிஜமா
சும்மா வந்துச்சு ஒருத்தன் விழுந்தான் அதை வந்து இப்போ அப்படி வந்து எப்படி இப்போ மீட் எடுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கதையை மட்டும் சொல்லியிருந்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து கதையில் அழுத்தம் இருந்திருக்காது. எங்களுடைய நண்பனோட நாங்கள் வந்தோம், ஏழு எட்டு பேரோட வந்தோம், எங்களோட நண்பனோட தான் நாங்கள் திரும்பி போவோம் அப்படின்னு நாங்கள் நட்புக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அத்தனை பேர் இருந்தாங்க பார்த்தீங்களா? அந்த இடத்துல தான் அந்த படம் வந்து ஜெயிச்சிச்சு.
உண்மை கதையை தழுவி அப்படி எடுக்கும்போது அது சுவாரஸ்யமாகவும் ஒரு நல்ல நண்பன் எப்படி இருப்பாங்கிறத தான் இருந்துச்சு. ஆனால் நீங்கள் சொல்றது போல் சினிமா துறையில் அந்த நல்ல நண்பனை பார்க்கவே முடியாது பார்க்கவே முடியாதுங்க அப்படிலாம் கிடையாது. ஏதோ ஒருவர் இருக்கத்தான் செய்வார் அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் ஒரு ஸ்ரீக்கு கிடைத்த லோகேஷாக நம்ம பார்க்குறோம். அப்படியே லோகேஷுமே அப்படி நண்பனை எங்கிட்டு கூட்டு வந்துட்டு அவர் பாட்டு ஃப்ளைட்டை போட்டு கிளம்பிட்டாரு. லோகேஷ் ஹீரோவாக அவதாரம் எடுக்கிறார். ஏன்னா ஆல்ரெடி ஆல்பம் சாங்லாம் நடிச்சிருந்தார் ஸ்ருதிஹாசனோட. அப்படி இருக்கும்போது புது புது வித்தையெல்லாம் கற்றுட்டு வர போகிறாராமே சார்.
ஸ்ரீயை மீட்ட கையோட லோகேஷ் வந்து தாய்லாந்துக்கு கிளம்பிட்டாரு. ஏன் தாய்லாந்து கிளம்பி போயிருக்காரு அப்படின்னா, லோகேஷ் வந்து கூலிக்கு அப்புறம் சன் பிக்சர்ஸ்க்கே ஒரு படம் பண்ண போறாரு. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா லோகேஷே கதாநாயகனாக நடிக்க போறாரு. அருண் மாதேஸ்வரன் அந்த படத்தை டைரக்ட் பண்ண போறாரு. இங்கே ரொம்ப முக்கியம் என்னன்னா, லோகேஷுக்கு சினிமா ஆர்வம் ரொம்ப வந்துருச்சு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா சே ஸ்ருதிஹாசனோட சேர்ந்து ஒரு ஆல்பம் பண்ணியிருந்தாரு. அந்த ஆல்பமே பெரிய வரவேற்பு பெற்றுச்சு. இல் இது இல்லாமல் லோகேஷ் இப்போ முதல் படத்துலேருந்தே பார்த்தீங்களா இவரே நடிக்கலாமே இவரே நடிக்கலாமே அப்படிங்கிற ஒரு டாக்கு சினிமா இண்டஸ்ட்ரியில் மட்டும் இல்லை பப்ளிக்கிட்டே இருந்துச்சு. ஸோ லோகேஷ்க்கும் அந்த ஆசை வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஏழு எட்டு படத்தோட நான் போயிடுவேன், பத்து படத்துக்கு மேலே நான் டைரக்ட் பண்ண மாட்டேன் அப்படிலாம் சொன்னார் லோகேஷ். ஆனால் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இன்னும் இன்னும் சினிமாவில் நிறையா பண்ணணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வந்து லோகேஷ்க்கு வந்துருச்சு. அதாவது லோகேஷ் வேண்டான்ட்டு போனால் கூட இனிமேல் லோகேஷ் சினிமா விட மாட்டாது அப்படிதான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அமீர் கான்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு சூப்பர் ஹீரோ ப சப்ஜெக்ட் லோகேஷோட டைரக்ஷன்லாம் நான் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. இப்போ அடுத்து கைதி டூ பண்ண போகிறாரு, ரோலெக்ஸ் இருக்குது, நிறையா, அதாவது லோகேஷோட அப்கமிங் படத்தெல்லாம் நிறையா இருக்குது. இப்போ லோகேஷே நடிக்க போகிறாரு அப்படின்னா அந்த ப படத்துக்கு எஃபர்ட் அது ஒன்று போடணும்ல. எந்த இன்னைக்கு இருக்கிற பெரிய பெரிய நடிகர்கள்லாம் கூட பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கான எஃபர்ட்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. வந்தோம் நடித்தோம் போனோம் அப்படிங்கிற மாதிரியான வேலையெல்லாம் இனிமேல் நடக்காதுன்னு லோகேஷ்க்கு நல்லாவே தெரியும். ஒருவேளை அவர் நடித்து அது வந்து ட்ரால் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுனால அதுக்கான முழு வேலைகளையும் நம்ம பண்ணிடணும், முழுசாக நம்ம அதுக்கான எல்லா வித்தைகளையும் கற்றுட்டு வரணும் அப்படின்னு சொல்லி இப்போ மார்ஷியல் ஆர்ட்ஸ்லாம் கற்றுக்கிறதுக்கு பேங்காக் போயிருக்காரு. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் அவர் ட்ரெயின் ஆகிட்டு உடனே அந்த படம் ஆரம்பிக்க போகிறதில்ல, அநேகமாக கைதிக்கு அப்புறம் தான் ஆரம்பிக்க போகிறாங்க. இன்னும் நிறையா, அதாவது ஃபைட்லேருந்து டான்ஸ்லேருந்து எல்லாத்துலேயுமே அவர் எக்யூப் பண்ணிட்டு, எக்யூப்னா தயார்படுத்திக்கிட்டு அந்த படத்தில் நடிக்க போகிறாரு. ஸோ அப்படி நடித்து லோகேஷ் ஒரு பெரிய ஹீரோவாக பார்க்கப்பட்டு பெரிய ஹீரோவாக வந்துட்டாருன்னா அநேகமாக இன்னைக்கு இருக்கிற முன்னணி நடிகர்களுக்கு ஒரு போட்டி நடிகராக வந்துடுவார். ஒரு இயக்குனர் போட்டி நடிகராக வந்துடுவார். இப்போ நடிகர் தனுஷ் வந்து இயக்குனர் ஆகிட்டார் பார்த்தீங்கல்ல.
ஆமாம்,
ராயன் வந்து இட்லி கடையிலேருந்து அவரே டைரக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ இயக்குனர் லோகேஷ் வந்து நடிகராக போகிறார். பல நேரங்களில் பார்த்தீங்கன்னா இயக்குனர்கள் நடிகராகி சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்திருக்காங்க. சுந்தர் சி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்திருக்காரு, நம்ம சேரன் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்திருக்காரு, பார்த்திபன் வந்து அவர் வந்து நடிகர் இயக்குனர் இருந்தாலும் அவரும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்திருக்காரு. ஸோ அந்த வரிசையில் லோகேஷும் நிச்சயமாக ஒரு முத்திரை பதிப்பார் அப்படின்னு நம்ம நம்பலாம்.
அதான் சார். லோகேஷ் வந்து அசால்ட்டாக ஐ மீன் மாஸ்டர் படத்துலேயே கிளைமேக்ஸில் வருவார். ஏன்னா விஜய் சார் வரும்போது ஜெயிலில் அப்படின்னு வருவார். ஸோ அப்போவே விஜய் சாரே சொல்லியிருப்பார், ஏன்னா எனக்கு தெரிஞ்சதில்ல நீ ஏன் நடிக்கலாமேடா அப்படின்னு எதாவது சொன்னார் அப்படிங்கிற மாதிரி ச தகவல்லாம் உண்டு. எனிவேஸ் லோகேஷ் கனகராஜ் ஆக்டராக வரப்போகிறாரு, அதுக்காக மார்ஷியல் ஆர்ட்ஸ்லாம் கற்றுக்க போயிருக்காருங்கிற செய்தியை வந்து ஓஹோ இருக்கட்டும் இருக்கட்டும் அப்படின்னு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க ஃபேன்ஸ்லாம். அண்ட் ஸ்ரீயை மீட்டு வந்த விஷயம்தான் ஒரு ந நண்பன் ஒரு ரொம்ப ஒரு மரண தருவாயில் ரொம்ப ஒரு மனம் குழம்பிய நிலையில் இருந்த ஒருத்தரை மீட்டெடுத்த ஸ்ரீ மீண்டும் வந்திருக்கிறாரு. அதற்கு வாழ்த்துக்கள். நேரம் கொடுத்ததற்கு நன்றி சார்.
நன்றி.